ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, அதாவது நாட்டுக்கோழி பண்ணையாளர் மற்றும் இந்த சண்டை லைனில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போனீங்கன்னாக்கா நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் ஃபார்மில் நாங்கள் அனுபவமாக செக் பண்ணிட்ட பிறகு தான் நாங்கள் போடுறோம். அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் இந்த கவர்மெண்ட்டு டாக்டர், அதாவது வந்து வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் கன்சல்ட் பண்ணிட்டு தான் மெடிசன் வாங்குறது மற்றும் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது. அதை தான் அப்படியே நாங்கள் வீடியோவாக போடுறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல ஒரு வீடியோ தான் கொடுக்குறோம்னு நினைக்கிறோம். ஏதாவது தப்பாக இருந்தாலும் மன்னிக்கவும். சரி, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனையும் அமைக்கிடுங்க. மேலும் நாங்கள் வர இருக்கிற வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான வீடியோவும் போடலான்னு பார்க்குறோம். எனவே எலக்ட்ரிக்கல் ஆர்வம் உள்ளவர்களுக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். எந்த மாதிரி வீடியோ வரும்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் விவசாயத்தில் இருப்பீங்க. மேக்ஸிமம் அதிகமாக விவசாயத்தில் இருக்கவங்க தான் நம்ம சேனலை அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட்ரு, வீட்டில் இருக்க மோட்ரு, இதெல்லாம் வந்து எப்படி வந்து ஃபால்ட்டு ரெட்மி ஐடென்டிஃபை பண்ணி எப்படி நிவர்த்தி பண்ணுறது நாமளான்றதை வீடியோவாக அப்பப்போ போடலான்னு இருக்கோம். அதனால் எலக்ட்ரிக்கல் வீடியோவை பார்க்குறவர்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தோன்னா இந்த வீடியோவில் ரெண்டு ஆயில்மெண்ட்டை பற்றி நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃபஸ்ட்டு ஆயில்மெண்ட்டை எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள், DFO gel. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஹியூமன் யூஸ் தாங்க. இது அதாவது நம்ம மனிதர்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஆயில்மெண்ட் தான் இது. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த சண்டை லைனில் இருக்கிறவங்களுக்கு அவசியம் இதை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா இப்போ கோழி வந்து சண்டை போடும்போது உங்களுக்கு அடிபடும், அதே டைமில் கால் உடையும், கால் ப்ராச்சஸ் ஆகும், கால் வீக்கமாகிடும். இப்போ கால் வீக்கம், இந்த ரத்தக்கட்டு, காலே ப்ராச்சஸ் ஆகியிருந்தால் கூட சரி, நீங்கள் கரெக்டான பொசிஷனில் வச்சு சிம்பு வச்சு கட்டிட்டு இந்த ஆயில்மெண்ட் அப்ளை பண்ணிட்டாலே உங்களுக்கு 15 டேஸில் வந்து கம்பல்சரி வந்து க்யூர் ஆகுங்க. அதேமாதிரி வந்து ஒரு பெயின் ரிலீஃப் வந்து இந்த ஆயில்மெண்ட்டு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்படி சரியில்லைனாக்கா கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு ஆயில்மெண்ட்டை பற்றி பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். இந்த ஆயில்மெண்ட்டு பாருங்கள், இது வந்து எதுக்காக யூஸ் பண்ணுதுனாக்கா அம்மைக்காக யூஸ் பண்ணுறாங்க மெயினாக அம்மை. ரெண்டாவது பார்த்தோன்னாக்கா அந்த சண்டை லைனில் இருக்க சாவல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கொண்டை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேலே வந்து கருப்பு கருப்பாக வரும். அப்படி இல்லைன்னா ஒயிட் கலரில் பவுட்ரு மாதிரி ஃபார்ம் ஆகும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சண்டை லைனில் இருக்க சாவல்கள் வந்து சண்டை போடும்போது அந்த கொண்டையெல்லாம் வந்து காயமாகிடுங்க. இப்போ அதுக்கு நான் யூஸ் பண்ணால் நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கம்பல்சரி வந்து உங்களுக்கு நாலே நாளில் க்யூர் ஆகிடுங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க ஒரே நாளில் க்யூர் ஆகிடும், ஒரு மணி நேரத்தில் க்யூர் ஆகிடும் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அப்படிலாம் வந்து எந்த ஒரு மருந்தாலையும் பண்ண முடியாது. நீங்கள் அப்படி சொல்கிறத நம்பாதீங்க தயவுசெய்து. இது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து 4-5 நாளாவது டைம் எடுத்துக்கும். ஆனால் கம்பல்சரி சரியாயிடுங்க, நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். மேலும் மெயினாக இந்த அம்மைக்கு வந்து இந்த ஆயில்மெண்ட் வந்து ரொம்ப பக்காவாக வந்து ஒர்க் பண்ணுதுங்க. ஏன்னா இப்போ இந்த கோழி நாங்கள் வச்சுருக்கோம் பாருங்கள், இது ஒரு அம்மைப்பட்ட கோழி தாங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா மூஞ்செல்லாம் ரொம்ப அதிகமாக இருந்தது. இப்போ வந்து நாங்கள் 2 டைம் அப்ளை பண்ணோம். இது அப்படியே வந்து பார்த்திங்கனாக்கா 75% குறைஞ்சிடுச்சு. சரி, இன்னும் கொஞ்சம் இருக்குது, இன்னும் ஒரு 1 டைம் 2 டைம் தடவிட்டாங்க சரியாயிடும்னு நினைக்கிறேன். சரி, அதனால் இதை வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு மேட்ரை வந்து நிறைய பேருக்கு ஒரு தெரியப்படுத்துன்ற ஒரு நோக்கத்தில் தான் இதை வந்து ஏன் வீடியோவாக பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவாக மேக் பண்ணுறேங்க. சரி வாங்க, அதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்குறோம். பாருங்கள், இது ஒரு ஜெல்லு தான். இது நல்ல ஒரு வாசம் வரும். இது ஒரு பேட் ஸ்மெல்லாம் வராது, நல்லாவே இருக்கும். அப்படியே பாருங்கள், அதனுடைய ஃபேஸில் வந்து கண் அப்படியே வந்து அப்ளை பண்ணிடுங்க. தெரியுதுங்களா எந்த அளவுக்கு பாருங்கள், அப்படியே வந்து அது சாப்பிட்ற இடம் முகத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா அப்படியே பாருங்கள், அப்படியே வந்து காஞ்சி போச்சு இது. ஏன்னா ஏற்கனவே வச்சு வச்சு காஞ்சி போயிருக்கு 2 டைம் வச்சதுனால. நீங்கள் இன்னும் 1 டைம் இது இல்லாமல் வச்சுட்டிங்கனாக்கா அது தானாக கொட்டிக்குங்க. நீங்கள் வந்து அம்மை வந்துடுச்சுன்னு சொல்லிவிட்டு பயப்படவே தேவையில்ல. அந்த கோழி மட்டும் தனியாக ஒதுக்கிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து அம்மை வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாருங்கள், இந்த கிளைமேட் சேஞ்சினால தான் மேக்ஸிமம் வருது அம்மையை. வரதுக்கு முன்னாடி வந்து ஃபவுல் பாக்ஸ் இன்ஜெக்ஷன் வந்து பண்ணிவிடுங்க. அதுக்கு ரேட்டு ஒன்றும் அதிகம்லாம் கிடையாது. நம்ம வந்து ஆர்டிபி இன்ஜெக்ஷன் வாங்குறோங்க இல்லையா, அந்த ரேட்டு அளவுக்கு தான் வரும். அதை வாங்கி நீங்கள் பண்ணிட்டீங்கனாக்கா இது வராது. நான் வந்து அதை வந்து ஏன்னா அதிகமாக கோழி இருக்கிறதுனால என்னால் பண்ண முடியாததுனால நான் அப்படியே விட்டுட்டேன். அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி வந்து எனக்கு ஒரு சில கோழிக்கு வந்திருக்கு. பாருங்கள், பிச்சுட்டு வருது பார்த்தீங்களா. இது வந்து இன்னும் 2 நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா கீழே ஊந்துடும். ஊந்துச்சுன்னா சுத்தமாக உங்களுக்கு க்யூர் ஆகிடுங்க.
அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சுங்க. அவ்வளோதான். இது இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ஒரு ஒன் டைம் வச்சிங்கனாக்கா 100% வந்து க்யூர் ஆகிடும். இது சூப்பரான ஒரு சண்டை லைனுங்க. பால் ஜாவா அந்த கோழி பேர். சின்ன குஞ்சு தான் இது, ஒரு 2.5 மாதத்து குஞ்சு. நல்லா பக்காவாக பயங்கர ஆக்டிவாக இருக்கும். இவருக்கும் வந்துடுச்சுங்க. மற்ற கோழிக்கெலாம் வந்து பாருங்கள் நிறைய மேயும், அதுக்கெல்லாம் எதுவும் வரலைங்க. சரிங்க, இந்த ஜெல்லு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏற்கனவே வந்து நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க. அதாவது எப்படின்னாக்கா, அதாவது ஸ்ப்ரே டைப்பில் யூஸ் பண்ணியிருப்பீங்க. அதாவது வந்து டாபிக் க்யூர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ப்ரே யூஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த டாபிக் க்யூர் தான் இப்போ வந்து ஜெல் வடிவில் வருதுங்க. அந்த டாபிக் க்யூர் இப்போ ஸ்ப்ரே விட இது வந்து நல்லா எஃபெக்டிவாக நல்லா பக்காவாக இருக்குது. அதனால் இந்த ஜெல்லே வந்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்னும் ஒரு முறையும் சொல்கிறேன், இது வந்து டாபிக் ஒரு ஜெல்லு. அந்த அடிப்பட்ட வீக்கம் மற்றபடி காயம், அதாவது எலும்பு முறிவு, சுளுக்கு, ரத்தக்கட்டு, அதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா DFO gel, இந்த ஜெல்லை யூஸ் பண்ணுங்கள். நல்லா பக்காவாக க்யூர் ஆகுங்க. இது வந்து ஆனால் ஹியூமன் யூஸு எல்லாமே ரெண்டும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் யூஸு தான். இன்டர்னலில் அதாவது வாய்க்குள்ளேயோ இல்லை தண்ணியில் வச்சோ உள்ளே போயிடக்கூடாதுங்க. அதை ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க. மேலும் எங்கள் சேனலை இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்ததுக்கு மிக்க நன்றிங்க. எங்கள் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து ஒரு சம்பாதிக்கிற எய்ம்லாம் வந்து நாங்கள் வீடியோ போடலங்க. நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை மற்றவங்களுக்கு சொல்லணுன்ற ஒரு நோக்கத்தில் தான் போடுறோம். நான் சேனலில் ஆரம்பித்தே பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் தாண்டிடுச்சு. நாங்கள் அதிகமாக வீடியோ போடல. ஏன்னா வந்து எங்களுக்கு வந்து இது பார்க்கறதுக்கே டைம் இருக்காது. விவசாயம், எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, அடுத்து இந்த சண்டைக்கோழி ஃபார்மு. அதனால் வந்து நாங்கள் இருந்தாலும் இதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணி போடுறோம். பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நன்றிங்க, தேங்க்ஸுங்க.